ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 12th standard first chapter பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு சாப்டரில் 16வது sum பயிற்சி சம் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து எடுத்துக்காட்டு சம் பார்த்தோம். அதை நீ போட்டு நல்லா பழகியிருந்த அப்படின்னா இந்த கணக்கை நீ ட்ரை பண்ணிப்பார். மிஸ்ஸோட ஹெல்ப்போடு நீ ட்ரை பண்ணிப்பார். ஆன்சர் வருதா அல்லது எந்த இடத்துல எது வரும் உனக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஒரு தடவை நீ பார்த்துட்டு போட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக 5 mark sum government exam அப்போல்லாம் கேட்கக்கூடிய அதிக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்வரும் விவரங்களிலிருந்து மொத்த கடனாளிகள் கணக்கு, மொத்த கடனீந்தோர் கணக்கு, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு மற்றும் செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு தயாரித்து கடன் விற்பனை மற்றும் கடன் கொள்முதல் கணக்கிடவும். அதுக்கடுத்து பார்க்குறோம், கணக்கை வாசிக்கிறோம். என்ன அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, 18 ஏப்ரல் 1 அன்று இருப்பு, 2019 மார்ச் 31 அன்றைய இருப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 2018ன்னு சொல்கிறது தொடக்கம், 2019ன்னு சொல்கிறது இறுதி. அப்போ இருப்புக்கில் கொண்டு வரப்பட்டது, இருப்புக்கில் இறக்கப்பட்டது. ஓகே அம்மா, இப்போ நமக்கு அது வித்தியாசம் தெரிஞ்சிருச்சு. பற்பல கடனாளிகள் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு, பற்பல கடனைந்தோர் செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடக்கம். நம்ம வந்து முதையே நம்ம படிச்சிருக்கோம், ஃபார்முலா தெரியும். அப்போ தெரியும் போது நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ரொம்ப ஈஸியாக எது பற்று சைடு வரும் வரவு சைடு வரும் தெரியும். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டும் பற்பல கடனாளிகளும் எந்த பக்கம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்று பக்கம் வரும், இருப்புக்கீழ் கொண்டு வரப்பட்டது. இப்போ பற்பல கடனாளிகள் எந்த பக்கம் வரும்பா? பற்று பக்கம் வரும். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பற்று பக்கம் வரும். அதை எப்படி எழுதுவோம்? இருப்புக்கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு எழுதுவோம். ஓகே, அடுத்து பற்பல கடனீந்தோறும் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டும் எந்த பக்கம் வரும் அப்படின்னா பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு வரவு சைடு வரும். இருப்புக்கீழ் கொண்டு வரப்பட்டது எந்த சைடு வரணும்? வரவு சைடு வரும். செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டும் வரவு சைடு வரும். அப்போ இது பற்று பக்கம், அதாவது பற்பல கடனாளிகள் பற்று பக்கம் இருப்புக்கீழ் கொண்டு வரப்பட்டது வந்தால் வரவு சைடு என்ன வரும்? இறக்கப்பட்டது வரும். ஓகே, அப்போ இது ரெண்டுக்கும் இறுதி எப்படி இருக்கும்? வரவு சைடும், இது ரெண்டுக்கும் பற்று சைடு வரும். அப்படி தானே? அப்போ பற்பல இங்கே பார்க்குற பற்பல கடனாளிகள், அப்போ எந்த சைடு வரணும்? வரவு சைடு. எப்படி எழுதுவோம்? இருப்புக்கீழ் இறக்கப்பட்டது. ஓகே, அதுக்கடுத்து பற்பல கடனீந்தோர். கடனீந்தோர் அப்படின்னு சொல்லும்போது எந்த பக்கம் எழுதுவோம்? இது பற்று பக்கம் எழுதியிருக்கு, வரவு பக்கம் எழுதியிருக்கு. அப்போ இங்கே எழுதும்போது பற்று பக்கம் வரும். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எந்த பக்கம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பற்று பக்கம் வந்துச்சுன்னா இறக்கப்பட்டது எந்த பக்கம் வரணும்? வரவு சைடு வரணும்.
அப்போ இப்போ செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு பற்று பக்கம் வரும். இதனாலும் உனக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சுனாலே அடுத்து நம்ம சம் போடும்போது ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ அடுத்து நம்ம லைனில் வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடனாளிகள் கணக்கு, வாடிக்கையாளருக்கு அளித்த தள்ளுபடி. அப்போ வாடிக்கையாளர்னு சொன்னால் என்ன, நம்ம யாருக்காவது பொருளை விற்றுருந்தா தானே நம்ம வாடிக்கையாளர்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அது இதில் வரும்? கடனாளிகள் கணக்கில் வரும். ஓகே, அது அப்படி பார்க்கும்போது பெற்ற ரொக்கம், கடனாளிகள் கணக்கில் பெற்ற ரொக்கம், கடனாளிகள் கணக்குன்னு ஃபஸ்ட்டு போட்டுக்க. பெற்ற ரொக்கம், பெற்ற ரொக்கம் எந்த பக்கம் வரணும்? வரவு சைடு வரும். வாடிக்கையாளருக்கு அளித்த தள்ளுபடி கடனாளிகள் கணக்கில் தான் என்ன சைடு வரும்ப்பா? வரவு சைடு வரும். கடனீந்தோருக்கு அளித்த ரொக்கம், பெற்ற ரொக்கம் வரவு சைடு வருது, அப்போ அளித்த ரொக்கம் பற்று சைடு வரும். அப்படி தானே? கடனீந்தோருக்கு, அப்போ கடனீந்தோர் கணக்கில் எந்த சைடு வரும்? பற்று சைடு வரும். சரக்களித்தோருக்கு, அப்போ நம்ம சரக்களித்தோருக்கு அளித்த தள்ளுபடி கடனீந்தோர் கணக்கில் பற்று சைடு வரும். ஓகேயா? அதுக்கடுத்து இங்கே பார்க்குறோம். ஓகே, செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு செலுத்தியது, செலுத்தியது எங்கே வரும்? செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கில் பற்று பக்கம் வரும். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டுக்கான ரொக்கம் பெற்றது, அப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்குன்னு நமக்கு தெரியுது. அடுத்து என்னப்பா? பெற்ற ரொக்கம் அப்படின்னு சொல்லும்போது வரவு சைடு வரும். செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது, அப்போ மறுக்கப்பட்டது மட்டும் இன்ட்டு போட்டுக்கணும், ஏன்னா ரெண்டு இடத்துல வரும். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கில் வரவு சைடு. ஓகே, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கில் வரவு சைடு, கடனாளிகள் கணக்கில் பற்று சைடு போட்டாச்சா? அடுத்து என்ன வரும் அப்படின்னு பார்க்குறேன்னா, கடனாளிகள் கணக்கில் வந்து வாராக்கடன், வாராக்கடன் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடனாளிகள் கணக்கில் எந்த பக்கம் வருமா? வரவு சைடு வரும். இப்போ நம்ம எல்லாம் போட்டாச்சா? இப்போ நம்ம போட்டாச்சு. இந்த இதை வச்சு நம்ம என்ன செய்யலாம்? சம் போட்டு இப்போ நம்ம வந்து பயிற்சி கணக்கில் எத்தனாவது கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா 16வது கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். பக்கம் 35. உங்களுக்கு இந்த கணக்கை வந்து மிஸ் வந்து போட்டு காட்டுறேன். எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு நம்பரை மிஸ் பண்ணிடுவோம். ஸோ எல்லாமே அந்த நோட்டில் இருக்கணும் அப்படின்னா நம்ம வரிசையாக போட்டுட்ருக்கணும். ஸோ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, பெறுதற்குரிய மாற்று சீட்டு மொத்த கடனாளிகள், அடுத்து செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு மொத்த கடனீந்தோர் எழுதியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதை மாற்றி மாற்றி எழுதும்போது உனக்கு வந்து எல்லாமே வரிசையாக நம்ம பார்த்துக்கிட்டே வந்து எழுதும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இப்போ கணக்கு அட்டன் பண்ணுவோமா?
ஃபஸ்ட்டு 2018 ஏப்ரல் 1 அன்று இருப்பு. அப்போ நான் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, எப்போவுமே பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எழுதிட்டு தான் மொத்த கடனாளிகள் எழுதணும், செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு எழுதிட்டு தான் மொத்த கடனீந்தோர் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டுன்னு ஃபஸ்ட்டு எழுதியாச்சு. பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எழுதும்போது ஃபஸ்ட்டு அமௌண்ட்டு எந்த பக்கம் வரும் அப்படின்னு பண்ணால் பற்று சைடு வரும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் நமக்கு வந்து இங்கே எப்படி எழுதியிருக்குன்னா ஃபஸ்ட்டு பற்பல கடனாளிகள்னு எழுதியிருக்காங்க. ஓகே, அப்போ கடன் அப்படியே நம்ம வரிசையாக வந்தால் தானே நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம என்ன செய்கிறோம், பற்பல கடனாளிகளில் வந்து இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது எழுதியாச்சா. அமௌண்ட்டு எவ்வளவு இருக்குதுன்னு பார்க்குறோம். 2,40,000. 2,40,000 எடுத்து எழுதிட்டேன். ஃபஸ்ட் பாயிண்ட் முடிஞ்சிருச்சா? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு அதுவும் எந்த பக்கம் வரும்னு சொன்னேன், இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது பற்று சைடு வரும். இது வந்து பற்று சைடு, இது வரவு சைடு. அப்போ இதுவும் எடுத்து எழுதுகிறேன். இங்கே என்ன எழுதுகிறேம்மா, இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது. அமௌண்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 30,000 கொடுத்துருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் என்ன இருக்குது, பற்பல கடனீந்தோர். கடனீந்தோர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்கிறோம், கடனீந்தோர் கணக்குக்கு போகிறோம். இது எந்த சைடு இருக்குது, இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது நமக்கு தெரியும்ல ஃபார்முலா. அந்த ஃபார்மேட்டை வச்சு நம்ம சொல்லும்போது வரவு சைடு வரும். அப்போ நம்ம இங்கே எழுதுகிறோம், என்ன எழுதுகிறோம், இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது. அமௌண்ட் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம், 1,20,000 எழுதியாச்சு. அடுத்து செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு. அப்போ கொண்டு வர இது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அப்போ இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது இந்த பக்கம் எழுதுகிறோம், இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது. இருப்பு கீழ் கொண்டு எங்கே இருக்குது, இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது 10,000. சரியாம்மா? இந்த 10,000 கொண்டு வந்து நம்ம இங்கே எழுதிட்டோம். இப்போ இந்த பக்கம் இருக்க நாளையும் முடிச்சாச்சு. அடுத்து நம்ம வந்து என்ன செய்யணும், இருப்பு கீழ் இறக்கப்பட்டதை பார்க்குறோம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, பற்பல கடனாளிகள். அப்போ பற்பல கடனாளிகளுக்குள்ள போய் நான் என்ன செய்கிறேன், இங்கே இருப்பு கீழ் இறக்கப்பட்டது. அமௌண்ட் எவ்வளவு, 2,20,000 எடுத்து எழுதியாச்சா. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, பற்பல கடனீந்தோர். அப்போ கடனீந்தோர் கணக்குக்கு போயிடுறேன். கடனீந்தோர் கணக்கில் நான் இங்கே எழுதுகிறேன், இருப்பு கீழ் இறக்கப்பட்டது. எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க, 1,50,000 எடுத்து எழுதியாச்சு. அடுத்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு. அப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு வரவு சைடு இருக்கணும். அப்போ நம்ம இங்கே எழுதும்போது என்ன எழுதுகிறோமா, இப்போ இங்கே நான் எழுதுகிறேன், இருப்பு கீழ் இறக்கப்பட்டது. அமௌண்ட் எவ்வளவு, 8,000. அதே மாதிரி அதே மாதிரி செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு. இப்போ செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு நம்ம இங்கே எழுதுகிறோம். இங்கே எழுதும்போது பற்று சைடில் எழுதுகிறோம். இருப்பு கீழ் இறக்கப்பட்டது. எவ்வளோ அமௌண்ட் எழுதுகிறோம்? 20,000 அமௌண்ட் எழுதுகிறோம். இப்போ எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்? பிற தகவல்கள் வரிசையாக. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கடனாளிகளிடமிருந்து பெற்ற ரொக்கம். அப்போ கடனாளிகள் கணக்குக்கு போயிடுறோம். பெற்ற ரொக்கம் அப்படின்னு சொல்லும்போது பெற்ற ரொக்கம் எந்த பக்கம் வருதுமா? வரவு சைடு வரும். ஓகே, அப்போ நம்ம பெற்ற ரொக்கத்தை நம்ம எழுதிடுறோம். அப்போ இங்கே எழுதும்போது இங்கே என்ன எழுதலாம்? பெற்ற ரொக்கம் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க? 6 லட்சம் கொடுத்துருக்காங்க. அந்த 6 லட்சத்தை எழுதிடுறோம். இல்லையாச்சா? அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்ன இருக்குது? வாடிக்கையாளருக்கு அளித்த தள்ளுபடி. அளித்த தள்ளுபடி அப்படின்னா நம்ம எந்த பக்கம் போடணும்? வரவு சைடு போடணும். அளித்த தள்ளுபடி. வாடிக்கையாளர்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது கடனாளிகள் கணக்கு. சரியாம்மா? அதே மாதிரி சரக்களித்தோருங்கன்னா கடனீந்தோர் கணக்கு. அதை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. அப்போ அளித்த தள்ளுபடி எவ்வளவு இருக்குது? 25,000. அப்போ அந்த 25,000 எடுத்து எழுதிடுறேன். எழுதியாச்சு. அளித்த ரொக்கம் கடனீந்தோருக்கு அளித்த ரொக்கம் கொடுத்துருக்காங்க. அப்போ கடனீந்தோர் கணக்கில் போய் அளித்த ரொக்கம் அப்படின்னு சொல்லி பற்று சைடில் எழுதுகிறோம். அளித்த ரொக்கம். அளித்த ரொக்கம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,20,000 போட்டாச்சா? சரக்களித்தோருக்கு அளித்த தள்ளுபடி. அப்போ அளித்த ரொக்கம், அடுத்து அளித்த தள்ளுபடி. அளித்த தள்ளுபடி எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பண்ணால் 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க. எழுதியாச்சா? அதுக்கடுத்து இந்த பக்கம் போகிறேன். செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு செலுத்தியது. செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு போகிறோம். செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கில் என்ன எழுதுகிறாங்கப்பா? பற்று பக்கம் எழுதுகிறாங்க. அப்போ செலுத்தியது, செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு செலுத்தியது, செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு செலுத்தியது. ஓகே, இப்போ செலுத்தியதுன்னு சொல்லும்போது 30,000 நம்ம எடுத்து எழுதிடுறோம். அடுத்து நெக்ஸ்ட்டு பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு ரொக்கம் பெற்றது. அப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கில் போய் ரொக்கம் பெற்றது. சரியா? அப்போ பெற்ற ரொக்கம் போடுறான். இது என்னதுமா? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது. என்ன பெற்றிருக்கோம்? ரொக்கம். ரொக்கம் பெற்றது. எவ்வளோ அமௌண்ட் இருக்குது? 60,000. இந்த 60,000 வந்து நம்ம இங்கே எழுதிடுறோம். அடுத்து என்ன இருக்குது? இதுதான் நம்ம வந்து இன்ட்டு போட்டு வச்சுருக்கோம். என்ன போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. அப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது எந்த பக்கம் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு வந்து மறுக்கப்பட்டது வந்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கில் வரவு சைடு எழுதணும். அதுக்கடுத்து கடனாளிகள் கணக்கில் பற்று பக்கம் எழுதணும். அப்போ இங்கே எழுதும்போது பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது அப்படின்னு எழுதுகிறோம். சரியா? மறுக்கப்பட்டது எவ்வளோ அமௌண்ட் எழுதுகிறோம்ப்பா? 4,000 எழுதுகிறோம். இதே 4,000 கொண்டு வந்து நம்ம வந்து மொத்த கடனாளிகள் கணக்கில் எழுதுகிறோம். அங்கேயும் என்ன எழுதுகிறோம்ப்பா? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. ஓகே, மறந்துடக்கூடாது. மறுக்கப்பட்டது ரெண்டு இடத்துல வரும். இப்போ போட்டாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது, வாராக்கடன். வாராக்கடன் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடனாளிகள் கணக்கில் வரவு சைடு வரும். ஓகே, வாராக்கடன் போட்டு அமௌண்ட் எவ்வளோ வருது? 16,000 வருது. இப்போ இந்த கணக்கில் இருக்கிற எல்லா அமௌண்ட்டையும் நம்ம ரெண்டு பக்கமும் கரெக்டாக எடுத்து எழுதியாச்சு. எதையுமே நம்ம மிஸ் பண்ணலை. இனிமேல் நம்ம டோட்டல் போடுவோம். அப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே டோட்டல் எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு போடணும். அப்புறம் அதுலேருந்து வர ஆன்சர் வந்து மொத்த கடனாளிகளுக்கு போடணும். ஓகே, அப்புறம் செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு போடணும். அதோட ஆன்சரை வந்து மொத்த கடன் ஈந்தோருக்கு போடணும். இப்போ நம்ம சொல்லிக் கொடுத்த அதே மெத்தடு தான். எந்த பக்கம் அதிகமாக எழுதியிருக்கோன்னு பார்க்குறோம். எந்த சைடு எழுதியிருக்கோம்? வரவு சைடு எழுதியிருக்கோம். ஸோ நான் வந்து என்ன செய்கிறேன், வரவு சைடில் பெரிய லைன் போடுறேன். இதே அளவுக்கு லைனை இங்கே கொண்டு வந்து எழுதிடுறேன். இப்போ டோட்டல் பார்க்குறோம். எந்த பக்கம் டோட்டல் அதிகமாக இருக்குன்னு பார்க்குறோம். நமக்கு வரவு சைடு தான் இருக்குது. எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தா 60, 68, 72. அப்போ நமக்கு எவ்வளோ வருதுமா? 72,000 கிடைக்கிது. இப்போ இதே ஆன்சரை கொண்டு வந்து நான் இங்கே எழுதுறேம்மா, இங்கே 72,000 எழுதுகிறேன். அப்போ எனக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் கிடைக்கு, அதாவது எனக்கு வந்து 30,000 தான் இந்த சைடில் இருக்குது, இங்கே 72,000 இருக்குது. அப்போ எவ்வளோ போட்டால் எனக்கு 72,000 கிடைக்கும்? இன்னும் 42,000 போட்டால் நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த 42,000 தான் ஆன்சர். எழுதிட்டோமா? அதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டாச்சு. இந்த பாக்ஸுக்கு என்ன எழுதுவோன்னா, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது. ஓகே, அப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது எழுதியாச்சு. நமக்கு 42,000 கிடைக்குது. இந்த கணக்கு இந்த ஆன்சரை கொண்டு வந்து இங்கே இருக்குன்னா இதுக்கு ஆப்போசிட், அதாவது இந்த பற்று பக்கம் இருக்கா, அப்போ மொத்த கடனாளிகள் எந்த சைடு எழுதணும்? வரவு சைடில் எழுதணும். அப்போ நம்ம எழுதுகிறோம், என்ன எழுதுகிறோம்? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது. அமௌண்ட்டு எழுதுகிறோம். அமௌண்ட்டு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42,000, 42,000 எழுதியாச்சா? இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா இப்போ டோட்டல் போட்டு பார்க்குறோம். எந்த பக்கம் லைன் அதிகமாக இருக்குது? வரவு சைடு இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? எப்போதும் போல் கோடு போட்டுக்கிறோம். போட்டாச்சு. இப்போ டோட்டல் பண்ணி பார்க்குறோம். டோட்டல் பண்ணும்போது நமக்கு இந்த சைடில் எவ்வளோ ஆன்சர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,03,000. எவ்வளோ ஆன்சர் வருது? 9,03,000. இதே ஆன்சரை கொண்டு வந்து நான் இந்த பக்கமும் 9,03,000 எடுத்து எழுதிடுறேன். அடுத்து நமக்கு இங்கே எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,44,000 இருக்குது. அப்போ இதுலேருந்து இது மைனஸ் பண்ணணுமா? அப்போ நம்ம இங்கே மைனஸ் பண்ணி பார்க்க போவோமா? 9,03,000. இங்கே எவ்வளவு நமக்கு கிடைக்குமா? 2,44,000 கிடைக்குது. இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன மைனஸ்னால் 0 0 0, இங்கே 3 இருக்குது, 3 இருக்கா? அப்போ இங்கே கீழே 4 இருக்குது. அப்போ கடன் வாங்கணும். அப்போ இங்கேருந்து கடன் வாங்கினா இது வந்து 9 ஆயிடுது, இது 10, அப்போ 13. இப்போ 13ல் 4 போக எவ்வளவு அப்படின்னு பார்த்தா 9. இப்போ 9ல் 4 போக எவ்வளவு? 5. இங்கே ஆல்ரெடி கடன் கொடுத்துருமா? அப்போ இங்கே என்ன இருக்குது? 8. 8ல் 2 போக 6. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்கிது? 6,59,000 கிடைக்கிது. இப்போ இந்த ஆன்சரை தான் நம்ம என்ன எழுதுகிறோமா? 6,59,000 எழுதுகிறோம். இதுக்கு ஒரு பாக்ஸ் போடுறோம். இந்த பாக்ஸுக்கு போட்டுட்டு இதுக்கு என்ன எழுதுகிறோம் அப்படின்னா கடன் விற்பனை. இந்த ஆன்சருக்கு பேர் என்னது? கடன் விற்பனை. எழுதியாச்சா? அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா செலுத்திற்குரிய மாற்றுச்சீட்டும் மொத்த கடன் ஈந்தோறும் பார்க்க போகிறோம். செலுத்திற்குரிய மாற்றுச்சீட்டு பார்ப்போமா? இதை நம்ம ஆல்ரெடி எழுதிட்டோம், நம்பர்ஸ் எல்லாம் போட்டாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம்? இப்போ டோட்டல் மட்டும்தான் பார்க்க போகிறோம். அண்டர்லைன் பண்ணுறோம். இதே மாதிரி ஒரு லைன் போட்டாச்சு. எந்த பக்கம் ஆன்சர் அதிகமாக இருக்குன்னு பார்க்குறோம். இங்கே பக்கம் 50,000 வருது.
இதே 50,000 கொண்டு வந்து நான் இங்கே எழுதிடுறேன். இப்போ இதுக்கு பேர் இதில் 50,000 இருக்குது, இதில் 10,000 இருக்குது. அப்போ மிச்சம் 40,000. இந்த 40,000 தான் ஆன்சர். இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுரும். இதுக்கு என்ன எழுதுகிறோம் அப்படின்னா செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு ஏற்கப்பட்டது. ஓகே, அப்போ இங்கே என்ன எழுதணும்னா செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு ஏற்கப்பட்டது போட்டாச்சா? அப்போ மிஸ்ஸு சொல்லி கொடுத்ததான் இது பற்று, இது வரவு. எந்த பக்கம் நம்ம ஆன்சர் கிடைக்குதோ அதோட ஆப்போசிட். இப்போ இங்கே வரவு சைடு தான் ஆன்சர் கிடச்சிருக்கு. அப்போ மற்ற கடன் ஈந்தோருக்கு எந்த பக்கம் எழுதணும்? நம்ம இதை பற்று பக்கம் எழுதணும். அப்போ பற்று பக்கம் போய் நம்ம எழுதுகிறோம் செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு, செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு ஏற்கப்பட்டது. ஏற்கப்பட்டது. அமௌண்ட் எவ்வளவு? 40,000. இப்போ எழுதியாச்சா? இப்போ நம்ம டோட்டல் பண்ணி பார்க்கலாமா? டோட்டல் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு பக்கம் டோட்டல் பண்ணி பார்க்குறேன். எந்த பக்கம் ஆன்சர் அதிகமாக இருக்குதுன்னு பார்க்குறோம். இங்கே 3 லட்சம், 3,20,000, இங்கே வந்து 1,50,000 இருக்குது. 3 லட்சமும் 1 லட்சமும் 4 லட்சம், இது ரெண்டு 5, 5,20,000. அப்போ 5,20,000 எழுதுகிறோம். இதே அமௌண்ட்டை கொண்டு வந்து நம்ம இந்த பக்கமும் 5,20,000 எழுதியாச்சு. ஓகே, அதுக்கடுத்து இங்கே எவ்வளோ இருக்குது? 1,20,000. 5,20,000த்துலேருந்து 1,20,000 போக எவ்வளவு கிடைக்கும் நமக்கு ஆன்சரு? 4 லட்சம் கிடைக்கும். இதை உடனே பாக்ஸ் போட்டுக்கிறோம். இந்த பாக்ஸுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கடன் கொள்முதல். ஆன்சர் புரியுதா? இப்போ நம்ம வந்து ஒரே சமயத்தில் ரெண்டு பக்கமும் எல்லாமே ஓப்பன் பண்ணிடுறோம். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மொத்த கடனாளிகள், அடுத்து செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு மொத்த கடனாளிகள் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி நம்ம என்ன செஞ்சிடோமா, எல்லா நம்பரையும் ஃபஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சி வரிசையாக போட்டோம்னா நம்ம ஆன்சர் தப்பும் விட மாட்டோம். நம்ம ஏதாவது ஒன்று மிஸ்டேக் பண்ணிடுவோமா, ஏதாவது நம்பர்ஸ், அதுவும் மிஸ்டேக் ஆகாது. ப்ளஸ் வந்து நமக்கு ஆன்சரும் ஈஸியாக கிடச்சிரும். ஓகேயா? Thank you students.